நினைக்கலாம் பட்டிமன்றம்னா ஒரு எட்டு நிமிஷம் தானே ஒவ்வொருத்தரும் கொடுப்பாங்க, இதில் டைம் கணக்கே இல்லாமல் பேசுகிறாங்க, இது என்ன பட்டிமன்றம் அப்படின்னு பட்டிமன்ற பேச்சாளர்கள் மிக சிறந்த பேராசிரியர்கள் எல்லாமே வந்து தப்பாக நினைப்பாங்க. சொன்ன மாதிரி நிறையா பட்டிமன்றம் இவங்க நடத்துகிறாங்க அப்படின்னுவாங்க. அதனால் அப்படி சொல்லும்போது இல்லை, இது பட்டிமன்றத்தில் பேச கற்றுக் கொடுக்குறது, அதனால தான் பேசும் கலை வளர்ப்போம் பேரே வந்து அதுதான்.
ஒன்று நம்ம அரங்குக்கு இல்லைங்க, நம்ம அரங்கு கேட்கணும். நீ வீதிக்கு போகிறோம், வீதிக்கு போனால் தான் அங்கே அங்கேருந்து வரும்.
அதான் வீதிக்கு போனா
கண்டிப்பா. ஆமா. அதனால சரி, இப்போ நம்ம வந்து அப்போ ஐயா சொன்ன மாதிரி தீர்ப்புக்கு வந்துருவோம்.
வாங்கி தான் வாங்கணும் அவங்க. ஏன்னா நான் வந்து வாங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது நீங்க. ஏங்க ஏன்னா அவர் கொடுத்துட்டாருங்க, எங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டாருங்க. இப்போ உங்க நாலேஜுக்கு அப்புறமா வந்ததுன்னு வச்சுங்க, இப்போ கம்முன்னு தெரியுங்க. வேற மூஞ்சிய மண்டையோ பார்த்தீங்க, ஒரு வார்த்தை கூட சொல்ல பாரு மருத்துவர். ஒரு லட்ச ரூபா அவராக கொடுத்தாரு, அவங்க மட்டும் நாலு பேர் பங்கு எடுக்கணும். அப்படி வீதிக்கு போனா இதுதான். இது என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஆரோக்கியம் நினைக்கிறேன். என்னை எத்தனையோ இடத்துல அனுப்புவாங்க. அந்த அந்த அந்த
சரிங்க ஐயா, நம்ம தீர்ப்பு சொல்லிடலாமா? தீர்ப்பு சொல்லிடலாமா? ஏன்னா வழக்கறிஞர்களை கேட்காம எப்படி தீர்ப்பு சொல்றது? அதனால இந்த வாதங்கள் முடிந்து விட்டன. அவரும் ஐயா என்ன சொல்லிட்டாரு, சரி டைம் ஆகுது அப்படின்றதால நான்
இல்லை இல்லை, நான் பார்வையாளர் கருத்து சொல்லலை.
சொல்லிடுறீங்களா?
ஆ
அது சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லு சொல்லு, சொல்லுங்க சொல்லுங்க, நம்ம தானே.
நம்ம பார்வையாளர் சார்பாக நாடக ஆசிரியரும் அந்த காலத்தில் நிறைய நாடகங்களை நடத்திய
அதெல்லாம் ஒன்றும்
ம்.
ஆசிரியருமான நம்முடைய ஆ திருமலை அவர்கள் பார்வையாளர் வரிசையிலிருந்து தன்னுடைய கருத்துக்களை எனக்கு உதவி செய்யும் விதமாக, குழப்ப விதமாக அல்ல, உதவி செய்யும் விதமாக சொல்வார்.
தலைமை நமைத்தவனே இந்த தலைவர் நமைத்தவனே சோலை மலர்கள் சினத்தறிய என் உடலே வெந்திய என் உடலே வெந்தியது வாழ்க
ஐயா உட்கார்ந்தே பேசலாம் ஐயா. சரி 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 சரி
என்னுடைய தாய் தலைவருக்கும் அருமை நடுவருக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பில் அன்பின் என்ற தலைப்பில் பேசிய அம்மா அவர்களுக்கும் நம்ம அணியை சேர்ந்த ஐயா அவர்களுக்கும், கண்டிப்பு என்ற தலைப்பில் பேசிய ரங்கநாயகி அவர்களுக்கும், பேசிய அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன்.
சரி.
இங்கே வந்து நம்ம பார்க்குறோம் சார் ஐயா அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.